ஓகே.
புது வண்டி எடுத்திருந்தோம் கார் நேற்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரு இப்போ போகுது அட்டாச் பண்ணுறதுக்கு. இனி சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு விட்ருவாங்க, பார்த்துக்கோங்க. நேற்று எடுத்தது. மேலே போ, போயிட்டா போயிட்டா. அந்த மா அந்த மாதிரி பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க, அவ்வளோதான் அட்டாச் பண்ணுறதுக்கு. இதான் அப்புறம் செம்பருத்தி பூவு. அது என்னமோ செடி மேலேருந்து தண்ணி மொட்டை மாடியிலேருந்து விழுகுதா, அது அப்படியே காயுது. இது கருவேப்பிலை செடி ஒன்று வச்சுருக்கோம். அது வரவங்க போகிறவங்களே உடச்சிட்டு போகிறதுக்கே சரியாக இருக்குது. இது நம்ம காரு தான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாள் ரெஸ்ட்டில் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா மருதாணி செடி ஒன்று வச்சுருக்கோம். சொந்த வீடாக இருந்தால் வாங்கி இஷ்டத்துக்கு அடுக்கலாம். வாடகை வீடு என்ன பண்ண, அது கருகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளருது, நல்லா ஒரு சூப்பராக வளர்ந்துட்டுருக்குது. இதான் நம்ம ஆளா யார் போகிறாங்களோ இல்லையோ வாக்கி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாள். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த மாதிரி உள் நம்ம கொண்டு போய் ஆஃபீஸில் கொண்டு போய் அட்டாச் பண்ணி பெயிண்ட்டு மாற்றி கொடுத்துருவாங்க. இது நம்ம பழைய காரு. இதை எடுத்து மூ நாலு வருஷம் ஆக போகுதுங்க. இவர் அவரை அவரை கொண்டு போய் அட்டாச் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு தான் நாளைக்கு அவர் இவர் வெளியே போவார் வேலைக்கு வேலைக்கு. இவருக்கு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு, துரைக்கி ஃப்ரீயாக இருக்கட்டும்னு விட்டுட்டோம். ரெஸ்ட் எடுக்கட்டும். வாமா நம்ம மேலே போகலாம், மாடிக்கு வாமா போகலாம், வா போகலாம், வா மேலே போகலாம், மாடிக்கு நேரு நட, மாடிக்கு நேரு, இங்கே வா, மேலே போகலாம், நட, அங்கே வாமா, வா மேலே போகலாம். மேலே போகிறாங்க, அவளை கூட்டிகிட்டு மேலே போகிறேன். நட நடமா நட. பசி எடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு.
பசி அடிச்சிச்சு. எங்கள் பாப்பா துணி கசக்கிட்டு இருக்கிறா. அவள் வந்தால் தான் இவளுக்கு சோறு கொடுக்க முடியுது. நம்மள்ட்டெல்லாம் சாப்பிட மாட்டாள், ரொம்ப கஷ்டம் இவளை. எவ்வளோ கசக்கிட்டியாம்மா? பாருங்க, எங்கள் பாப்பா வரக்குள்ளே கசக்கிருச்சு. எவ்வளோ அரிச்சுன்னு பாருங்க.